டேட்டோட third match Bad Elevens versus VEDHA C C. ஆக்சுவலாக மூணாவது மேட்ச் இங்கே நடக்குது. டைமும் பத்து தான். பத்து மணிக்குள்ளேயே ரெண்டு மேட்ச் முடிச்சிட்டாங்க. ஸோ சொன்ன டயத்துக்கு கரெக்டாக மேட்ச் நடத்திடுறாங்க. எல்லா டீமுமே கரெக்டாக வந்துடுறாங்கன்னு சொல்லலாம். இங்கே இந்த மேட்ச் ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் ஒரு ஓவர் மட்டும் பவர் பிளே, அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓடி மேட்ச் பண்ணால் சைக்கிள் இருக்கிறது கண்ணன், நான் சைக்கிளாக தமிழ் வேந்தன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் ஸ்ரீகாந்த். வேதா சிசி உப்ளி பிரதீப். ஸோ அவரோட டீமு. ஸோ அவர் இங்கே தான் இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால ஸோ இங்கே ஒரு டீமு என்ட்ரு பண்ணிட்டு ரெடி பண்ணி மேட்ச் விளாட்றாங்க. ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. எங்கள் அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் டிஃபென்ஸ் பாயிண்ட் சார் குயிக்கராக உடம்புல எனக்கு வந்தார். அதன் காரணமாக எங்கள் டாட் பால் டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த மேட்சை. செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. ஹாஃப் கட்டர் வேரியேஷன் ஒரு மாதிரி ஸ்விங் ஆகி வந்துச்சு. டாட் பால் டாட் பாலோட ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு முதல் ரெண்டு பந்தில். பாலோட third one chance for height போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. நல்லா டேக் அண்ட் எந்த ரன்னையும் பதிவு பண்ணாமல் கண்ணனோட விக்கெட் இங்கே பறி போகுது. முதல் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு முதல் ஓவர்லேயே எங்கள் ஸ்ரீகாந்த். நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணா white Karthi. Defence mind set குயிக்கராக வந்துருச்சு. Dot ball. Fifth one சூப்பராக அடிச்சாருங்க லாங் ஆப்பில். அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தெளிவாக பார்த்து ஆடிருக்காரு. ரெண்டு ரன் ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக. ஃபர்ஸ்ட் ரன்னை எங்கள் ஒயிட்டு கார்த்தி அவர் பேட்லேருந்து வந்திருக்கு. ஆஸ் ஒன் மோர் சுற்றிருக்கான ட்ரை பேட்டில் தெளிவாக பட்டிருந்தாலும் ரெண்டு ஓவரில் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. அதன் காரணமாக டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே எண்டாயிருக்கு. எக்ஸலண்ட் ஓவர், நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். எங்கள் முதல் ஓவராக ரெண்டே ரன்னை விட்டு கொடுத்து எங்கள் ஸ்ரீகாந்த். செகண்ட் ஓவர் போட எங்கள் செந்தில் ஓவரிங் பேட்ஸ்மேன் வந்தால் வேந்தன் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டை விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க. ஸ்டாப் பண்ண முடியலங்க. இங்கே பவுண்டரி போயிடுச்சு. நல்லா எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் பால்லேயே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. பாலோட second one full toss ball வந்த பக்கமாட்டு சான்ஸ் ஃபார் டேரக்ட் டிக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாருங்க. குடு குடுகுன்னு ஒண்டியான்ட்டார் ஒயிட்டு சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை காலில் தான் பட்டிருக்கு. லெக் பை இன்னொரு ரன் டாட் பாலாக கன்வெர்ட் ஆகும். நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து பேட்டில் பாடலாம் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு பேட்ஸ்மேனை கடைசி வரைக்கும் பார்த்து போட்டிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் செந்தில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் நிதானமாக நின்று எடுக்க பார்த்தாரு. அதுக்குள்ளே இங்கே ரெண்டு பாஸாக ஓட்டாங்க. குயிக்கராக ஓடி இருக்காங்க. ரெண்டு run. Next one chance for height தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. அங்கே ஃபீல்டர் நல்லா டேக் அண்ட் ஒயிட்டு கார்த்தி அவரோட விக்கெட்டும் இங்கே போய் போயிருக்கு. ரெண்டு ஓவருக்கு ஒன்பது. தேர்ட் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட ஸ்ரீகாந்த்.
Next one ரெண்டு ஓவரில் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆஸ்டாருங்க. ஆளே இல்லாத திசையில் வேந்தன் பேட்டில் இருந்து ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்னோன்னு நினைக்கிறேன். Leg bye no run. So அதன் காரணமாக ரன்னு கிடையாது, ஒன்று ரன்னு. போன பால் நோ பால், இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். இங்கே ஃப்ரீ ஹிட் பாலை ஒரு இது வரைக்கும் பெருசாக பதிவு பண்ணலை. சரியான ஹைட்டு, சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக. கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கணக்கு வராது, ஃப்ரீ ஹிட். அதன் காரணமாக ரெண்டு ரன் ஓட்டாங்க இங்கே. Next one full toss ball வந்த பக்கமாக அடிச்சிருக்காரு. ஆப்போசிட் விண்ட், அதன் காரணமாக கண்டிப்பாக பவுண்டரி போகாது. காற்று கொஞ்சம் சேர்த்து தடுத்து போட்டுருச்சு. ரெண்டு ரன். மூணாவது ரன் கால் பண்ணி ஓடிடுறாங்களான்னு பார்த்தா த்ரோ கரெக்டாக அடிக்கலைங்க. மூணு ரன். நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிள் கர்ணா ஃப்ளெக்சிபிளாக போய் அடிச்சிருக்காரு. தரையோட தரையாக பாஸாக போய்க்கிட்டு இருக்கு. அங்கே ஃபீல்டர் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல. ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்களா, கால் பண்ணி ஓட்டாங்க. கம்ஃபர்டபுளாவா செக் பண்ணி கொடுப்பாங்க விக்கெட்டுங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்துட்டார். பேட்டை வச்சிருந்தாலே உள்ள சேஃபாக இருக்கும். ஸோ தப்பு பண்ணிட்டான்னு சொல்லலாம். எங்கள் விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் மேட்ச் பண்ணால் எங்கள் ஸ்டோக் மனோஜ் போன பல ஒரு வீடு எக்ஸ்ட்ரா கவரில் ஆட பார்த்தாரு. டாட் பால், டாட் பாலோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பர் சூப்பராக போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். முதல் ஓவர் அண்ட் மூணாவது ஓவரை மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் பட எங்கள் ஹனீஸ் ஃபர்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க. ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக ஃபீல்டரும் விரட்டி வந்திருக்காரு பாலுக்கு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் comfortable two. Second one ball வந்த பக்கமாக தட்டி விட்டுருக்காரு. நல்லா ஸ்டாப் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, பேட்டில் பல்ல டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் எதிர்த்து அடிச்சிருக்காரு. ஆப்போசிட் காற்று, அதன் காரணமாக ட்ராவல் ஆகாதுன்னு நினைக்கிறேன். எஸ் ஆகலை. நல்லா டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே வேதா சிசி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே உப்புளி பிரதீப் ஃபுல்லாக மருகி வந்தார் சாரு. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஆறு போயிருச்சா, பவுண்டரியானு செக் பண்ணி கொடுப்பாங்க. ஆறு, முதல் பந்துலேயே ஒரு ஆறு இங்கே உப்புளி. நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து. இந்த முறை பேட்டில் போடல அப்படிங்கிற பட்சத்தில் டாட் பாலாக மாறும். டாட்டோட நாலாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு முப்பது ரன் அடிச்சிருக்காங்க வேதா சிசி. மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் நவீன் ஃபுல்லாக மருகி போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா விரட்டி வந்துருக்காருங்க. அங்கே மிஸ்ஃபீல்டு பண்ணால் அதுக்கப்புறம் ஓட்டாங்க எக்ஸ்ட்ரா ஒரு ரன்னு மூவ் பண்ணி ரெண்டு ரன். செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, காலில் பட்டு ஸ்டெம்பில் பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், விக்கெட் ஜென்யூனாக நகர்ந்துட்டாரு வேந்தனே. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் துரை. சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. Dot ball. Next one ஃபுல்லாக மருகி வந்து ஆட பார்த்தாரு. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க இங்கே. பாலோட ஃபிஃப்த் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக தாண்டி போயிருந்தான்னு பார்த்தா லைனில் வச்சு போஸ்டாங்க கேட்சு. நல்லா டேக்கன். இங்கே மழை வரையும் ஆரம்பிச்சிருச்சு. நியூ பேட்ஸ்மேனா இங்கே second last one more ball. First பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு ஃபீல்டர் போயிடுறாங்களான்னு பார்த்தா போயிடுச்சுங்க தாண்டி இங்கே ஆறு. செகண்ட் பேட்லேருந்து சூப்பரான ஒரு ஆறு. பவுலிங் நல்லா போடுவார், பார்த்துருக்கேன் கீரனூர் டோர்னமெண்ட்டில். பேட்டிங்கில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு சிக்ஸு. பெரிய சுற்று உடம்புல தான் பட்டிருக்கு எங்கள் dot ball. Second one chance for சரியான ஹைட்டு போயிருக்கு. ரெண்டு ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. ஆனால் யாருமே கேட்ச பிடிக்கலங்க. ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணி ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க இங்கே ஆறு. சூப்பரான ஒரு ஆறு. உப்புளி பேட்லேருந்து வர ரெண்டாவது ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்க. நெக்ஸ்ட் ஒன் ரெண்டு காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டாக ஓட்டாங்க ரன்னு. ரெண்டாவது ரன்னு ரஷ் பண்ணிடுறாங்களா? அங்கே அடிச்சிடுவாங்கிற காரணத்தினால ஸ்டாப் ஆயிட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. இதுவும் செம்ம ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா பிடிச்சாரா செக் பண்ணி கொடுப்பாங்க. விக்கெட்டு கொடுத்துருக்காங்க. ஆறு அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் அடுத்த பாலில் பறி போகுது இங்கே. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால். இங்கே பிங்கோ திருப்பி விட்டுருக்காரு. பிகைந்த சம்பள பவுண்டரி போயிருந்தா விரட்டி ஃபீல்டரும் வந்துட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். மூணாவது ரன்னுக்கான ட்ரை. செம்பிள் அடிச்சிருக்கு. Not out கொடுத்துருக்காங்க. அங்கே தான் அடிச்சு பார்க்கணும். த்ரோவை சேஃபாக அடிச்சு விக்கெட்டாக மாற்றிட்டாங்க. ரெண்டு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். இதோட இங்கே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் நாற்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. வேதா சிசி ஐம்பது டார்கெட் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே செகண்ட் இன்னிங்ஸில் மேட்சை போனி பேசணும்னா இங்கே ஸ்ட்ரைக்கில் நவீன், நான் ஸ்ட்ரைக்கில் மனோஜ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்கே மனோஜ் First one ஃபுல்லாக மருகி போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக அங்கே ஒயிட்டு கார்த்தி புடிச்சாருங்க. நல்லா டேக்கன். இந்த மலையிலையும் கேட்சை விரட்டி போய் புடிச்சாரு. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஒன் டவுன் பேட்ஸ்மேனா இங்கே ஹரி விரட்டி ஆட பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி சூப்பராக போட்டிருக்கான்னு சொல்லலாம். இங்கே டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு. அகெயின் ஒரு dot ball. Back to back ரெண்டு டாட்டு ஒரு விக்கெட்னு மூணு பந்தா எந்த ரன்னும் கொடுக்காம போட்டிருக்காரு. மனோஜோட ஃபோர்த் ஒன் ஸ்கூப் ஆட பார்த்தாரு. அகைன் ஒரு டாட் பால். எக்ஸலண்ட் டெலிவரி, நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம் எங்கள் வேதா சிசி. பாலோட ஃபிஃப்த் ஒன் அங்கே ஃபீல்டர் கைக்கு தான் போகும் அப்படிங்கிற பட்சத்தில் ரன் அவுட்டுக்கு வாய்ப்பாக இங்கே அடித்தாங்க. அதுக்குள்ளே வந்துட்டாருங்க உள்ள. டாட் பால். ஃபர்ஸ்ட் பால் பிளேயரா லாஸ்ட் ஒன் மோர். பேட்டில் அணிக்கு இருந்துச்சு விக்கெட். விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி விக்கெட்டோட இங்கே முடிச்சிருக்காங்க. What and start இங்கே வேதா சிசி முதல் ஓவரை மெய்டின் வித் ரெண்டு விக்கெட்டாக போட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு எங்கள் ஸ்டோக் மனோஜ். செகண்ட் ஓவர் போட எங்கள் கேரளா sign Manoj on strike. First one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா ஒயிட்டு கார்த்தி. போன ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலும் இவர் தான் கேட்சை பிடிச்சாரு. ரெண்டாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் பாலும் ஒயிட்டு தான் கேட்சை பிடிச்சிருக்காரு. ஏழு பந்தா எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம மூணு விக்கெட்டை எடுத்திருக்காங்க இங்கே வேதா சிசி. சைனோட செகண்ட் ஒன் குயிக்கராக செம்ம பேஸில் போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். இங்கே டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. பாலோட தேர்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. சூப்பர் ஸ்டாப்புங்க இங்கே வினோத். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் ஸ்ரீகாந்த். பவுலிங் ரெண்டு ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. பேட்டிங்கில் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். கூப்புக்கான ட்ரை தெளிவாக கனெக்ட் ஆகலை. வேந்தன் புடிச்சாருங்க இங்கே கேட்சை. நாலாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. ஒரு மாதிரி பவுலிங்கில் டாமினேட் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே வேதா சிசி. ரிமைனிங் ரெண்டு இருக்குது. சென்சிபிளாக தட்டி விட்டு சிங்கிளுக்கு வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் இருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணுறாங்க இங்கே. ஆ one more super delivery, excellent over. முதல் ஓவரை தொடர்ந்து ரெண்டாவது ஓவரும் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ரெண்டு ஓவருமே பவுண்டரிஸ் இல்லாமல் வெரி சிக்கனமான ஓவராக மாறி இருக்குன்னு சொல்லலாம். தேர்ட் ஓவர் போட எங்கள் stroke Manoj. Low full toss, fielder கையில் தான் போயிருக்கு. டாட் பால், ரன் ஓடலை. முதல் ஓவர் மெய்டன், ரெண்டாவது ஓவர் ஒன்றுன்னு. இது வரைக்கும் பதிமூணு பாலுக்கு ஒரு ரன் மட்டும்தான் அடிச்சிருக்காங்க. மனோஜோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் தாண்டி போயிருந்தா அங்கே ஃபீல்டர் போயிடுச்சுங்க. இங்கே பவுண்ட்ரி. செகண்ட் இன்னிங்ஸுக்கான ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி எங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. Next one full toss ball கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு சிங்கிள் அலோவ் பண்ணிட்டாங்க. போயிட்டு இருக்காரு ஃபீல்டர்.
Next one full பேஸில் ஒரு லோ ஃபுல் டாஸ். அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிள் தான் ஓடுவாங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, ரெண்டு காலுக்குள்ளே பூந்து வந்திருக்கு. எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே மனோஜ் கையில் இருந்து dot ball. Last one more. Fielder கைக்கு தான் போயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ரன் ஓட மாட்டாங்க. அகைன் ஒரு டாட் பால். Excellent over. மூணு ஓவருக்கு ஆறே ரனில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இங்கே ஃபோர்த் ஓவர் பட எங்கள் ஒயிட் கார்த்தி குயிக்கோ டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்காரு. ஒயிட்டோட ஓவராக எங்கள் டாட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. Second one up to yorking length, விட்டே கொடுக்காத பந்து எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருன்னு சொல்லலாம். இங்கே கீழே குத்தி தான் வந்துச்சு. பாலோட தேர்ட் ஒன் ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸாக வந்திருக்கு. அகைன் ஒரு டாட் பால். மூணு பந்தா எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம போட்டிருக்காரு எங்கள் ஒயிட்டு கார்த்தி. பாலோட ஃபோர்த் ஒன் தரையோட தரையாக போகுது. அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் உப்புலி single. Next one குயிக்கோ டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. இங்கே நாலாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு ஒயிட்டு கார்த்தி. சப்போர்ட் பண்ணி போய் கவர்ஸில் சூப்பராக அடித்தாருங்க. கண்டிப்பாக அது பவுண்ட்ரி போயிடும். குவாலிட்டியாக ஆடினார். சப்போர்ட் பண்ணி போய் பவுண்ட்ரியோட இங்கே இந்த ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காங்க. நாலு ஓவருக்கு பன்னெண்டு, ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு கிட்ட அடிக்கணும். இந்த மேட்சுக்கான முக்கியமான ஓவர் மேட்ச் ஓவர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுக்கு மேலே தப்பு பண்ணாமல் போட்டாங்க அப்படின்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓவராக தான் இருக்கும் வேதா சிசிக்கு. இந்த மேட்ச் ஓவர் போட எங்கள் பிங்கோ. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் சூப்பராக அடிச்சாருங்க. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிடுதான்னு பார்த்தா போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி. பாலோட செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடித்தார். அகைன் ஃபீல்டர் கையில் தான் போவாங்க. கர்ணா இருக்கிற ஃபீல்டர். ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணிடுறாங்களா ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி நல்லா கம்பேக் ஃப்ரம் பிங்கோ. முதல் ரெண்டு பால் கரெக்டாக போடல, இந்த பாலை தெளிவாக போட்டிருக்காரு. கம்பேக்கிங்கான பால், அவருக்கான கம்பேக்கிங். பாலோட ஃபோர்த் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சு. நல்லா டேக் அண்ட் விக்கெட் எடுத்திருக்காரு இங்கே பிங்கோ. பாலோட நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுள் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா சிங்கிள். நல்லா fielding white. Next one chance for சரியான ஹைட்டு பிங்கோக்கு கிடைக்கிற ரெண்டாவது விக்கெட்டான்னு பார்த்தா அங்கே ஆல்மோஸ்ட் பால் வரைக்கும் வந்து விட்டார். மலையில் வலிக்கிருச்சுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக தான் பாலுக்கு வந்தார்.
Last one more step out பண்ணி போனதுக்கும் தெளிவாக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் டெலிவரி. இதோட அஞ்சாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ பார் குறைவான ரெண்டு தான் அடிச்சிருந்தாலும் நல்லா போட்டிருக்காங்க. இன்னைய டேவில் பவுலர்ஸ் அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த மேட்ச்சில். வேதா சிசி அஞ்சு ஓவருக்கு இருபத்தி ஒன்று, கடைசி ஆறுக்கு இருபத்தி ஒன்பது. லாஸ்ட் ஓவர் போட எங்கள் வேந்தன் பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. ஸ்டார்ட் வித் ஸ்டார்ட்டோட எங்கள் வேந்தன். செகண்ட் ஒன் த்ரேடு த்ரேயாக தான் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் ஆகிட்டாங்க. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் தெளிவாக ஆடிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருந்தா அங்கே ஃபீல்டர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியலங்க, போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? சைன் ஸ்டாப் பண்ண முடியலங்க, போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி. பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் பேஸில் ஒரு ஃபுல் டாஸ் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ரெண்டு ஓவரில் டாட் பால். சூப்பராக அடிச்சாருங்க இங்கே பேட்ஸ்மேன். தாண்டி கண்டிப்பாக போயிடும். ஆறே போயிருந்தாலும் அது ஆறுதல் ஆறாக தான் அமையுது. ஸோ குறைவான ரன் அடிச்சிருந்தாலும் பவுலிங் வேறு லெவலாக போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம் எங்கள் வேதா சிசி. அதன் காரணமாக முதல் சுற்றை வெற்றி பெற்று இரண்டாம் சுற்றுக்கு முன்னேறி போகிறாங்க.